Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு வீடியோ தான். ஆஹ் அதாவது நம்ம ஒரு மாம்ச கண்களால் நம்ம இப்ப நம்மளே பார்த்தாலும் சரி, நம்ம பிறரை பார்த்தாலும் சரி, அவங்க எப்படி இருப்பாங்க, இதே ஆவிக்குரிய கண்களால் நம்ம பார்க்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம்.
இப்ப மாம்ச கண்களால நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு. பிரச்சனை அப்படின்னா இப்ப கையில ஒரு கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம கண்ணால பார்த்தோம் அப்படின்னா கை கட்டு போட்டிருக்கேன், என்னாச்சு, என்ன, நம்ம ஒரு பரிதாபப்பட்டு நம்ம கேட்போம், எப்படி விழுந்தீங்க, என்ன பண்றீங்க அப்படி சொல்லுவோம்.
ம்
கண்ணாடி க-, ஏதாச்சும் கூலிங் கிளாஸ் இந்த மாதிரி ஃபுல்லா போட்டு என்னாச்சு, கண்ணு இதாயிடுச்சா, என்னாச்சு அப்படி சொல்லுவாங்க. தலையில கட்டு போட்டிருந்தா, கை கால்ல கட்டு போட்டிருந்தா, வீல் சேர்ல உட்கார்ந்துருந்தானா, நம்ம இந்த மாதிரி என்ன ஒரு மாம்ச கண்ணுல ஒருத்தவங்களுக்கு வந்து சரீரத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும் உள்ள இல்லாம வெளியே பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியா பார்த்தா நம்ம அவங்ககிட்ட வந்து கேட்போம் எப்படி இருக்கீங்க, அது வந்து நமக்கு தெரியுது கேட்போம்.
ம் ம் ம்
ஆனா ஆவிக்குரிய ரீதியில வந்து ஆவிக்குரிய கண்களை பார்த்தாதான் ஒண்ணு ஒண்ணு பிரச்சனைங்கிறது நமக்கு வந்து தெரியும்.
ரெண்டாவது ஆவிக்குரிய கண்கள் அப்படின்னோடனே அப்ப அப்ப ஊழியக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆண்டவர் வந்து கண்கள், ஆவிக்குரிய கண்கள் ஃபுல்லா திறந்து வச்சிருப்பாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லா நேரமும் அவங்க ஆவிக்குரிய கண்கள்லே பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கே வந்து இரிட்டேட் ஆயிரும். அவங்களுக்கும் மாம்சம் இருக்குதானே. அப்ப வந்து ஆண்டவர் வந்து எல்லா நேரமும் ஆவிக்குரிய கண்களை வந்து திறக்க மாட்டார்.
ரியல் உலகம் வந்து
ஸ்பெசிபிக்கா அங்க ஜெபிக்க வரும்போது ஆண்டவர் வந்து சில பேருக்கு ஆவிக்குரிய கண்கள் திறப்பார். சில நேரம் ஆவிக்குரிய கண்கள் அவங்க திறக்கப்படாட்டினாலும் அந்த சத்துரு வாயு மூலமாவே எங்கெங்க கட்டு வச்சிருக்க அப்படின்றத ஆண்டவரே வெளிப்படுத்துவார்.
ம்.
சத்துருவே இப்ப பிசாசு வந்து இது பண்றப்ப நீ எங்கெங்க கட்டு வச்சிருக்கணும்னு நான் எங்கெங்க கட்டு வச்சிருக்கேன் அப்படின்றத ஆண்டவர் வந்து அப்படியே வந்து அவங்களுக்கு வந்து இது பண்ணுவார். இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு நாங்க இப்ப ஒரு பிக்சர் நாங்க போடுறோம்.
ம்.
ஒரு நார்மலா நம்ம பார்க்கும்போது அந்த சரீரம் வந்து எப்படி, அவங்களுடைய சரீரத்தை நம்ம வெளியே இந்த மாம்சீக கண்களை பார்க்கும்போது எப்படி இருக்கு, இதே பிசாசு வந்து அவங்க வாழ்க்கைய வந்து சங்கிலியால கட்டும் போது பாவத்தினால சங்கிலி வரலாம்.
ம். ம்.
ஏற்கனவே நம்ம நிறைய இந்த இதெல்லாம் பார்த்துட்டோம்.
ம்.
மந்திரத்தினால வரலாம், சங்கிலி வரலாம், இல்ல முன்னோர்களுடைய சாபத்தினால ஒரு சங்கிலிகள் வரலாம். அப்படி நம்ம வரும்போது அவங்களுடைய அந்த இமேஜ் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத நாங்க இப்ப சீன்ல போடுறோம், நீங்க பாருங்க. அப்ப பிசாசு வந்து இப்படி சங்கிலியால போடும்போது நம்ம என்ன நம்ம லைஃப்ல செய்ய முயற்சித்தாலும் ஒண்ணுமே வாய்க்காத மாதிரிதான் இருக்கும்.
ம். கையையும் காலையும் கட்டிட்டானா நமக்கு கையை வச்சு காலை வச்சு ஒரு பிரயோஜனமே இல்லாத மாதிரி இருக்கும்.
உம் அதே மாதிரிதான் இப்ப நெத்தியில பாருங்க சிந்தனை, இந்த சிந்தனைக்கு வந்து பிசாசு ஒரு கட்டு போட்டுருச்சுன்னு வைங்களேன், நீங்க எவ்வளவுதான் யோசிச்சாலும் உங்களுக்கு வந்து ஒண்ணுமே வராது.
ம்.
நம்ம முன்னாடி ரொம்ப நான் யோசிச்ச நிறைய ஐடியாஸ் எனக்கு வரும், நான் எனக்கு நிறைய தோணும், நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனா வந்து எனக்கு வந்து இப்ப வந்து ரொம்ப பிளாங்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பிளாங்கா இருக்கு, எனக்கு வந்து எதுவுமே யோசிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது வந்து ஒரு சிந்தனையில பிசாசு போடுற கட்டு. இப்படிதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அவங்க இருப்பாங்க.
இப்ப நாங்க போடுற அந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்படிதான் அவங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருப்பாங்க.
உம்
அதனாலதான் அந்த இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. அப்புறம் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப வெயிட்டா என் மனசு ரொம்ப பாரமா இருக்கு அப்படி சொல்லுவாங்க.
இருதயம் ரொம்ப பாரமா இருக்கு, ஒரு கல்லு பாறாங்கல்லாம் வச்ச மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி.
உம்
ஒரு சில பேர் ஜெபம் முடிச்சதுக்கு அப்புறம் டெலிவரன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே ரொம்ப லகுவா மாறுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
உம் உம் அதெல்லாம் எதுக்குன்னா இருதயத்துல உள்ள கட்டு. அந்த பிக்சர்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு செங்கல் நாங்க வச்சு காமிச்சிருப்போம், இருதயத்துல உள்ள கட்டு.
உம்
அது வந்து அந்த இருதயத்துல பிசாசு வந்து ஒரு கட்டு வைக்கும் போது அவங்களுக்கு அது பாரமா இருக்கு.
உம்
தலையில பிசாசு வந்து தலையில கட்டு வைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பாடி பார்ட்ஸ்லயுமே பிசாசு வந்து கட்டி வைக்கும் போது பிசிக்கலா நேச்சுரலா நீங்க பாக்குறப்போ ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது, நார்மலா.
பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு அந்த போட்டோல பாத்தீங்கன்னா நார்மலா உட்காந்துருப்பாங்க. இந்த சைட்ல பார்த்தோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பார்த்தோம்னா அவங்களுக்கு அவ்வளவு கட்டுகள் வந்து இருக்கும்.
ம் உம் அப்புறம் பாத்தீங்கன்னா சர்ப்பத்தின் ஆவி, சர்ப்பத்தின் பிடியில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கழுத்துல சுத்தி இருக்கும் பிசாசு.
உம்
ஏன்னா நாங்க டெலிவரன்ஸ்க்கு வரப்ப நிறைய நேரம் நாங்க நாங்களுமே இப்போ உங்களுக்குமே ஃபுல்லா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா நாங்க எங்களுக்குமே ஃபுல்லா எல்லாம் தெரியாது. நாங்க வந்து அந்த ஸ்பிரிச்சுவலா நாங்க அந்த ஸ்பிரிட்ல நாங்க அதை பாக்குறோம்.
உம்
இப்படிதான் நான் சுத்தி உங்களை வச்சிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லும் போது நாங்க டக்குன்னு அந்த இமேஜினேஷன் போயிருவோம். இப்ப சர்ப்பத்தின் ஆவின்னு சொல்லும் போது டக்குன்னு நாங்க அந்த சர்ப்பத்தை இமேஜ் இமேஜினேஷனுக்கு நாங்க டக்குன்னுமே வந்துருவோம்.
உம் அது இப்படிதான் அவங்கள சுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம
அந்த மாதிரிதான் நடக்கும். உம் அதை இது பண்ணிட்டு கரெக்டா அந்த பர்சனை பார்க்காம அந்த ஸ்பிரிட்டை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அந்த பர்சனை நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல டெலிவரன்ஸ் வந்து இது கரெக்டா ப்ராப்பரா பண்ண முடியாது.
உம்
அப்ப அந்த பார்க்கும் அவங்கள பார்த்து அவசியம் கிடையாது அவங்கள. அப்ப அந்த ஸ்பிரிட்டை தான் நம்ம இது இது பண்ண போறோம். அதனால அந்த ஸ்பிரிட்டை நம்ம கரெக்டா அந்த இமேஜினேஷன் கொண்டு வந்து கரெக்டா நாங்க அதை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அது அப்படி இருந்தா சர்ப்பத்தின் ஆவி. இப்ப அவங்கள சர்ப்பத்தின் ஆவி தான் ரொம்ப தொந்தரவு படுத்துவாங்கன்னா இப்படிதான் சுத்தி இருக்கும். ஆனா அது அவங்களுக்கே தெரியாது. அவங்க நம்ம நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் வந்து நம்ம நார்மலா எல்லாரையும் நம்ம ஒரு சந்தோஷமான இல்ல ஏதோ ஒரு நார்மலா தான் நம்ம பார்ப்போம்.
உம்
ஆனா அவங்களுக்குரிய கட்டு இப்படி இருக்கு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அவங்க வந்து அப்படிதான் இருப்பாங்க. அப்போ ஒரு பிசாசுக்கு வந்து தானா பார்க்கும் போதே தெரிஞ்சிடும் இவங்களுக்கு எவ்வளவு கட்டு இருக்கு அப்படின்றது.
உம்
அது மாதிரி ஆண்டவருடைய ஆண்டவருடைய ஏஞ்சல்ஸ் ஆண்டவர் பார்க்கும் போதும் தெரியும் இவங்க வந்து எவ்வளவு கட்டுல இருக்காங்க அப்படின்னு. அப்ப நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய இதுல என்ன கட்டெல்லாம் இருக்கு, முத நமக்கு வந்து உணரணும். நம்ம ஆண்டவரே எனக்கு இருக்கிற கட்டு சங்கிலியெல்லாம் உடைய நான் வாஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
உம்
இப்போ ஒரு சில பேருக்கு ஆண்டவர் எங்களுக்கு வந்து பிரத்யட்சமாவே அவங்க அவங்க சொல்ற சூழ்நிலைகளை வச்சு இதை வச்சு ஆண்டவர் வந்து வெளிப்படுத்திடுவாரு, உங்களுக்கு கட்டு இருக்கு, ச சங்கிலிகள் இருக்கு.
உம்
ஆனா அதை வந்து அந்த பர்சன் வந்து நம்ப மாட்டாங்க நம்ப மாட்டாங்க அவங்க வில்லிங்காவும் இருக்க மாட்டாங்க.
சம்மந்தப்பட்ட நபர் வந்து நம்ப மாட்டார். உம் உம் விடுதலை வாங்கணும் அப்படிங்கிற பொதுவா இயேசு கிறிஸ்துவ பொறுத்தளவுக்கு விருப்பப்பட்டாதான் அவர் வந்து சத்தியத்தையே பிரசங்கம் பண்ணும் போதே கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் போயிட்டார்.
உம் உம்
அப்போ விடுதலை எல்லாம் பாத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ஒவ்வொரு மனுஷனும் சம்மந்தப்பட்டது.
உம்
அப்போ விருப்பப்பட்டா மட்டும்தான் அவர் அந்த ஒரு விஷயத்தையே கொடுக்க முடியும், திணிக்கலாம் மாட்டார்.
உம் உம் ஆனா ஒவ்வொருத்தவங்க அந்த கட்டுல இருந்து டெலிவரன்ஸ் ஆகி அவங்க இது பண்றப்ப அவங்க அவ்வளவு அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது ரொம்ப இதா இருக்கும்.
உம்
இப்பதான் என் தலையில இருந்து ஒரு பெரிய பாறாங்கல் விழுந்த மாதிரினா அவங்க உண்மையாமே அதை சுமக்கிற மாதிரிதான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அப்படி விழுந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா உண்மையாமே அவங்க தலையில பிசாசு ஒரு பெரிய கட்டை வச்சிருந்துச்சுன்னு அர்த்தம். இப்பதான் என் இருதயம் கொஞ்சம் லகுவா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பதான் ஒரு சங்கிலிகள் அறுக்கப்பட்ட மாதிரி இருக்கு, உனக்கு எனக்கு ஒரு ஃப்ரீடமா இருக்கு.
சிந்தனையில நல்லா கிளியரா நான் நல்லா ஃப்ரீயா ஃபீல் பண்றேன் அப்படின்வாங்க.
உம்
நிறைய விஷயங்கள் இருக்கு.
உம் அந்த மாதிரி நிறைய விஷயத்த அவங்களே லிட்ரலாவே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படிதான் அவங்க ஃபீல் முன்னாடி ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த அந்த விஷயத்துக்கு நீங்க வந்து ரொம்ப இது பண்ணணும். அது மாதிரி ஒவ்வொரு முறை நீங்க ஜெபத்துக்கு போயிட்டு போயிட்டு நான் அப்படியே தான் நான் வரேன் அப்படின்னா இன்னும் உங்க சங்கிலிகள் கரெக்டா அறுக்கப்படலை அப்படின்னு அர்த்தம். நீங்க கரெக்டான அந்த கட்டுகள்ல இருந்து நீங்க ரிலீஸ் ஆகல, சங்கிலிகள் உங்களுக்கு அறுக்கப்படலை அப்படின்னு தான் வந்து அர்த்தம். நீங்க சும்மா எப்படியோ போயிட்டு அப்படியே எப்படி போனீங்களோ அப்படியே போற மாதிரி தான் வர்றீங்க. நீங்க வந்து ப்ராப்பரா உங்க டெலிவரன்ஸ் வந்து ஆகல. நீங்க ஃபர்ஸ்ட் முதலாவது நீங்க வாஞ்சிக்கணும். இந்த லேகியோனுக்கு வந்து லேகியோன் அப்படின்னாலே ஆறாயிரம் ஏழாயிரம் பிசாசுகள் உள்ளடக்கியதான் லேகியோன். ஆனா அந்த லேகியோன் அந்த மனிதரே இயேசு கிறிஸ்து அந்த கல்லறை கிட்ட அந்த சைடு வர்றப்ப அவர் தான் முதல்ல எழுந்து போறாரு.
உம்
அந்த இடத்துல எழுந்து ஆண்டவருக்கு ஆப்போசிட்டா அவர் போறாரு. அவரே அதை வாஞ்சிக்கிறாரு. ஆனா அவர் அவர் ஃபுல்லா வந்து கட்டப்பட்டிருக்காரு. அவரே கீறிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பயங்கரமா டிஃப்ரெண்டா பண்ற ஒரு ஆள் தான்.
உம்
ஆனா அவரே அதை வாஞ்சித்து ஏசப்பாவுக்கு ஆப்போசிட்டா அவரு அவரே எந்திரிச்சு அவரு அவருடைய வில்லிங், அதான் அவர் வில்லிங்கா போறாரு. போகும்போது ஆண்டவர் வர்றாரு. அப்ப பிசாசு தான் பேசுது, தேவனுடைய குமாரனே எங்களுக்கும் உமக்கும் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பிசாசு தான் பேசுது.
நமக்கு என்ன
ஆனா ஃபர்ஸ்ட் அவருடைய வில்லிங்ல தான் அவர் வந்து எந்திரிச்சு போறாரு.
உம்
அப்ப இதே மாதிரிதான் நீங்களும், நீங்க உங்களுடைய வில்லிங்னஸ் வந்து எங்களுக்கு கண்டிப்பா வேணும். கண்டிப்பா இல்ல அப்படின்னா எந்த ஊழியர்களாலையும் உங்களுக்கு வந்து டெலிவரன்ஸ் வாங்கி கொடுக்க முடியாது. இப்ப நீங்க டாக்டர்ஸ்டே போறீங்க, டாக்டர் வந்து சொல்றாங்க இப்ப இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் உங்களுக்கு பண்ணணும், உங்களுக்கு இந்த ஒரு வியாதி இருக்கதான் நாங்க ஃபீல் பண்றோம், இந்த கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு நாங்க சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த டாக்டர்ஸால உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே முடியாது. உங்களுடைய வில்லிங்னஸ் வந்து அந்த இடத்துல நீங்க கொஞ்சமாவது அவங்களை ஒத்துழைக்கணும். கொஞ்சமாவது இல்ல, நம்ம முழுசா ஒத்துழைக்கும் போதுதான் அந்த டாக்டர்ஸ் வந்து
லைக் அவங்க சொல்ற அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்.
உம்
எல்லாமே பண்ணும்போது தான் அதுல ஒரு ஹீலிங் கிடைக்கும். அதே மாதிரிதான் இதுவும் ஸ்பிரிச்சுவல்லையும் நம்மளும் நம்மளுக்கு அந்த வில்லிங்னஸ் இருக்கணும்.
உம்
நம்ம சொல்றதான விடுதலைக்கு தே சொல்றதான நிறைய விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது தான் அந்த விடுதலை வந்து நமக்கு கிடைக்கும்.
இப்போ ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் தான் நாங்க கொடுத்துருக்கோம். physical வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் எப்படி இருக்கும்.
உம்
ஏன்னா ஆண்டவர் எல்லா நேரமும் உங்க ஸ்பிரிச்சுவல் ஐஸை ஓப்பன் பண்ணி வச்சான்னு வைங்களேன், இந்த உலகத்தை பார்க்கவே முடியாது.
பயந்துருவோம்.
எல்லாமே ரொம்ப கொடூரமா இருக்கும். ஏன்னா நம்ம இருளான ஒரு உலகத்துலதான் வாழ்றோம். அதனால எல்லா நேரமெல்லாம் ஆண்டவர் வந்து ஸ்பிரிச்சுவல் ஐஸ் நமக்கு ஓப்பன் பண்ணி தர மாட்டாங்க. ஆனா ஆண்டவர் அந்த ஸ்பிரிச்சுவல் சென்சிட்டிவிட்டி, அதாவது அந்த பகுத்தறிதல் ஆண்டவர் நம்ம கொடுப்பாரு. ஓகே, இவங்க இவங்களுக்கு வந்து இந்த ஒரு கட்டு இருக்கு, நம்மளே நம்மளை பகுத்தறியறதுக்கு ஒரு இதை வந்து ஆண்டவர் கொடுப்பாரு. ஆவியின் பகுத்தறிதல்.
ஆமா, நம்மளுடைய பாதுகாப்பு பாக்குறதுக்கெல்லாம் ஆண்டவர் ஆவிக்குரிய கண்கள் வந்து இருக்கு.
உம்
இது வந்து நம்ம கட்டப்பட்ட ஒரு தான், இது மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியுமான்னு இல்ல.
உம் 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 உம்
அன்னைக்கு நம்ம தீர்க்கதரிசி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலைக்காரனுக்காக கண்களை திறந்தருளும். அவர் அத அந்த நேரத்துல அவருக்கு அவருக்கு இருக்க பாதுகாப்பு அவர் பாக்குறாரு. வேலைக்காரன் பயப்படுறான், உடனே அவர் ஜெபம் பண்றாரு. அவர் பின்னாடி இருக்க எவ்வளவு பெரிய படைகளை பாக்குறாங்க.
உம்
இதையும் நம்ம பார்க்கலாம். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா, ஆண்டவரே எனக்கு இதையும் காமிங்க அப்படின்னா நமக்கு இருக்க சப்போர்ட்டையும் நம்ம பாத்துக்கலாம்.
உம் என்னுடைய நிலைமை என்ன, ஆவிக்குரிய உலகத்துல நான் எப்படி இருக்கேன், இல்லைன்னா நான் எப்படி இருக்கேன், என் குடும்பம் எப்படி இருக்கு, இதை நம்ம கேட்கும் போதே ஆவியானவர் வந்து ஒண்ணு ஒண்ணா வெளிப்படுத்துவார்.
உம் ஆஹ்
இல்ல ஒரே நாள்ல நடக்கிற காரியம் கூட கிடையாது.
உம்
ஒவ்வொரு சில நேரம் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு கட்டா கூட ஒவ்வொருத்தவங்களுக்கு டெலிவரன்ஸ் கொடுப்பாரு.
உம்
அதாவது நீங்களா செல்ஃபா ஜெபம் பண்ணும்போது, இப்ப இந்த மாதிரி பிரேயருக்கு வந்து விடுதலை வாங்குறதுன்றது வேற, ஒரு ஊழியக்காரங்கிட்ட வந்து நீங்க ஜெபிச்சு நீங்க விடுதலை வாங்குறதுன்றது வேற.
உம் உம்
இப்ப நீங்களே இல்ல நான் எனக்கே நானே ஜெபம் பண்ணி என்னுடைய கட்டுகள் சங்கிலி எல்லாம் நான் உரிக்கப்படுறேன், நான் இது பண்றேன்னா உங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் இதை பொறுத்து, அந்த ஃபெய்த்தை பொறுத்து, அந்த எந்த அளவு விசுவாசத்தோட நீங்க போராடி ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கட்டுகளா வந்து விழுகும்.
உம் உம் உம்
ஆனா சில நேரம் ரொம்ப டீப் டெலிவரன்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமா நீங்க வந்து இந்த மாதிரி விடுதலை ஊழியங்களுக்கு வர்றதான் ரொம்ப ப்ராப்பர்.
உம்
நாங்க மட்டும் தான் விடுதலை ஊழியம் பண்றோம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நிறைய பேர் விடுதலை ஊழியங்கள் பண்றாங்க.
நிறைய பேர் பண்றாங்க.
அந்த மாதிரி விடுதலை ஊழியங்களுக்கு சந்திச்சு அந்த மாதிரி போய் நீங்க வந்து ஒரு டீப் டெலிவரன்ஸ் வாங்கிக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட். ஏன்னா ஆண்டவரே வந்து குமாரன் விடுதலை ஆக்கினா மெய்யாவே விடுதலை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்ததே பிசாசின் கிரியையை அழிப்பதுக்காகவே தேவகுமாரன் வெளிப்பட்டார் வசனம் சொல்லுது.
உம் வெளிப்பட்டார்.
அதனால பிசாசுடைய கிரியைக்கு அவனுடைய சங்கிலிக்கீழே, அவனுடைய ஒரு கட்டுக்கீழேயே, அந்த வல்லமைக்கீழே நம்ம வாழணும்ன்றது ஆண்டவர் விருப்பமே இல்லை.
அந்த உடன்படிக்கையின் கீழேயே நம்ம வாழணும்னு அவருக்கு விருப்பம் கிடையாது.
உம்
அதனால அவர் நம்ம அவர்கிட்ட நம்ம விருப்பப்படும் போது நம்மளும் வரும்போது அவர் நிச்சயமா விடுதலை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கார்.
உம் உம் இப்ப ஆண்டவர் நிறைய நேரம் சொல்லுவாரு, இந்த ஜனங்கள் கண்கள் இருந்தும் காணாமலும் காதுகள் இருந்தும் கேளாமலும் இருப்பாங்க.
உம்
அப்ப வந்து அந்த ஒரு ஆவிக்குரிய குருட்டாட்டம் அவங்க கண்களை மறைச்சு, இப்ப ஸ்பிரிச்சுவலா ஆண்டவர் அவங்கள பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க அப்படிதான் இருக்காங்க. நாங்க இப்ப அந்த பிக்சர் போடுறோம் பாருங்க, அந்த கண் அப்படியே ஃபுல்லா வந்து மறைஞ்ச மாதிரிதான் இருக்காங்க.
உம்
அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, கண்கள் இருந்தும் காணாமலும். பிசிக்கலா அவங்களுக்கு கண் இருக்கு, ஆனா ஸ்பிரிச்சுவலா பார்த்தா இவங்க கண்ணு வந்து மூடப்பட்டிருக்கு. எந்த இதையும் பார்க்காதபடிக்கு, சத்தியத்தை பார்க்காதபடிக்கு ஆண்டவரை மேசியா வந்துட்டாரு, ஆனா மேசியாவை பார்க்க விடாதபடிக்கு அவங்க கண்கள் இதாயிருக்கு.
உம்
இப்ப சில நேரம் பார்த்தோம்னு வைங்களேன், சில பேர் காதை ஃபுல்லா பிசாசு வந்து அடைச்சு வச்சு காதுல கட்டு இருக்குன்னு வைங்க, அவங்க நம்ம என்னதான் நம்ம உபதேசம் பண்ணாலும் அவங்க கேட்கவே மாட்டாங்க. அப்ப அந்த ஜனங்களுக்கா சத்திய உள்ளே போறாது.
சத்தியம் உள்ளேயே போகாது.
அப்ப அந்த ஜனங்களுக்கா மொத்தம் ஆண்டவரே, அவங்க இப்ப உங்க வீட்லயே யாராவது வந்து அந்த மாதிரி இருக்காங்கன்னு வைங்களேன், ஆண்டவரே அவங்க கட்டுகளை மொத உடைங்க ஆண்டவரே, இருதயத்துல கட்டுகள்.
அந்த நபர் மேல நம்ம வெறுப்பப்படவோ வெறுப்ப காமிக்கவோ அவங்கள திட்டவோ அவங்கள ப்ரெஷர் பண்றதுனால இந்த விஷயம் வந்து சரியாகாது.
உம்
சம்மந்தப்பட்ட நபரை நம்ம அது அவங்களுக்காக அந்த கட்டை உடைக்கிறதுக்கு நீங்க என்ன பிரயாசப்படுறீங்கன்னு வேணா பாக்கலாம்.
உம் இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க எனக்கே ஒரு கட்டு இருக்கு அப்படின்னு நீங்க இது பண்ணாலும் நீங்க ஜெபிக்கலாம்.
உம்
இப்ப நானே வந்து ரொம்ப வருஷம், ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் முன்னாடி அப்ப வந்து இந்த தொண்டையில வந்து எனக்கு சாப்பாடே இறங்காது.
உம்
அப்ப நான் முன்னாடிலாம் நான் வந்து ஏதோ ஒரு இது நமக்கு ஏதோ ஒரு வியாதி அப்படின்னு தான் நான் வந்து எப்பயுமே நினைப்பேன். ஏதோ வியாதி அதனாலதான் நமக்கு வந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் உள்ள போகும், அப்படிதான் இருக்கும். அப்ப ஒரு நாள் தான் ஆண்டவர்கிட்ட நான் ஜெபம் பண்ணி இது ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணும் போதுதான் அந்த தொண்டையில ஒரு ஒரு அசுத்தாவி, ஒரு அசுத்தாவியோ ஒரு கட்டோ ஏதோ ஒண்ணு ஆண்டவர் வந்து அதை ரிலீஸ் பண்ணி விட்டார்.
கட்டு. உம்
அதை ரிலீஸ் பண்ணும்போது அதை வந்து அப்படியே ஃப்ரீயா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா நான் ஃபீல் பண்ணேன்.
உம்
இப்படிதான். அப்ப அந்த எந்தெந்த பகுதியில நம்ம இருக்கோ, நான் ஏன்னா நம்ம பிசிக்கலாவே நம்ம முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஒவ்வொரு டாக்டர் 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 டாக்டர்னு போவோம்.
பட்
அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த மெடிக்கல் இதுல வந்து அவங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனா உங்க பிரச்சனை ஸ்பிரிச்சுவலா இருந்துச்சுன்னு வைங்களேன், எந்த உலகத்துல எந்த டாக்டராலையும் சரி பண்ண முடியாது.
உம்
நீங்க ஒரு டாக்டர்கிட்ட இருந்து இன்னொரு டாக்டர், இன்னொரு டாக்டர் இருந்து இன்னொரு டாக்டர் அப்படிதான் நீங்க போவீங்க. அதனால அதை ஸ்பிரிச்சுவலான பிரச்சனையை ஸ்பிரிச்சுவலா சால்வ் பண்ண முயற்சி பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஒரு பரிபூர்ண விடுதலையை நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். இப்போ ஓரளவு சின்ன ஒரு இன்ட்ரோ மாதிரி தான் நாங்க கொடுத்துருக்கோம்.
உம்.
இனி வரும் நாட்கள்ல வந்து நம்ம இதை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் நம்ம டிராமா மாதிரினாலும் சரி, இந்த மாதிரி கண்டென்ட் மாதிரினாலும் சரி, நம்ம வந்து இனி வரும் நாட்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கும் அந்த ஆவிக்குரிய கண்களை திறந்து கொடுப்பார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ஸ்பெசிபிக்கா இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க செலக்ட் பண்ணி கூட நீங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.